ஹாய், வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ ஹாட்டாக போயிட்டு இருக்க டாபிக் நானும் பேச வேணாம்னு தான் நினச்சேன். பட் என்னால் வந்து வைரல் ஆகிட்டு இருக்க வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு பேசாமல் இருக்க முடியல. Dog haters versus dog lovers. இதில் யார் டாக் ஹேட்டர்ஸ், யார் டாக் லவர்ஸ் அப்படி எல்லாத்தையும் தாண்டி you know ஒரு மனுஷன் அஹ், ஒரு டாகை கிராஸ் பண்ணதுனால என்னோட ஆட்டோ கவிழ்ந்து என்னோட குழந்தை என் கண் முன்னாடியே இறந்துருச்சு அப்படின்னு அவ்வளோ ஃபீல் பண்ணி அதை பார்க்கும் போதெல்லாம் அப்படியே என்னால் அழுகை கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்படி ஒரு ஒரு வீடியோ பார்த்தும் you guys didn't have a bit of sympathy or empathy, but still வந்து நீங்க வந்து ஆர்கியூ பண்ணிட்டே போயிட்டே இருக்கீங்க. இங்க பாருங்க, you know I'm a dog lover, you know we have a pet at home. But என்னன்னா மனசாட்சின்னு ஒன்று இருக்கணும்ல. You know every dog should be safe, every creature should be safe. மனிதராக படைக்கப்பட்ட இல்ல கடவுளால் படைக்கப்பட்ட எந்த ஒரு உயிரினமும் பாது பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான், அன்பு செலுத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். பட் எல்லாத்துக்கும் வந்து ஒரு வரையறைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அஹ் இந்த மாதிரி அன்கண்ட்ரோலபிளா போயிட்டு இருக்கிற டாக்ஸ்னால சில குழந்தைகள் க வந்து ரொம்ப கொடூரமா தாக்கப்படுறாங்க. அஹ் அஹ் சில பேர் வந்து ரேபிஸ் வந்து இறக்குறாங்க அப்படின்னு அவ்வளோ பேர் அங்க குமுறிக்கிட்டு இருக்காங்க. இப்பவும் வந்து இன்னும் எனக்கு புரியல, உங்களுக்கு வந்து குழந்தை பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக நீங்க ஒரு ஐம்பது குழந்தைய பெத்துக்கிட்டு ஐம்பது குழந்தைய உங்க வீட்டுக்குள்ளேயே வச்சு சஃபிகேட் பண்றது தான் அன்பா? This is not அன்பு, this is stupidity. உங்களுக்கு டாக் பிடிக்கும் அப்படின்னா எல்லா டாகையும் ஸ்ட்ரீட்ல வச்சு உங்களுக்கு போய் ஃபீட் பண்றதோட உங்களோட டியூட்டி முடிஞ்சிருச்சு நீங்க நினைக்கிறீங்கன்னா that's again stupidity. நீங்க ஃபீட் பண்ணிட்டு போயிடுவீங்க, ஓகே. அதுக்கப்புறம் அங்க என்ன நடக்குது, அந்த டாக்ஸ்னால என்னென்ன யார் யார் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது எல்லாரும் எடுத்து சொல்லும் போது அதை கேட்கணும். You know please have love towards humans too. மனிதர்களையும் கொஞ்சம் நேசிங்க. நீங்க வந்து வாயிலா ஜீவனை எவ்வளவு தூரம் நேசிக்கிறீங்களோ ஓகே, அக்செப்டபிள். பட் வந்து நீயா நானா ஷோ வந்து எடிட் பண்ணிட்டாங்க, எட்டு மணி நேரம் ஷோ, அதை வந்து இதை காட்டல அதை காட்டல, என்ன வேணா எடிட் பண்ணட்டும். எண்ட் ஆஃப் the டே அவங்க பேசுற பாயிண்ட் என்ன, நீங்க பேசுற பாயிண்ட் என்ன, ஆயிரம் விஷயங்கள் நீங்க பேசியிருக்கலாம். ஆனா உங்களால உங்களால அந்த ஒரு அப்பாவோட இழப்புக்கு பதில் சொல்ல முடியுமா? லைஃப் is not ஈஸிங்க. குழந்தை ஒரு அப்பாவோட கண் முன்னாடி ஒரு குழந்தையோட உயிர் பறி போறதுங்கிறது அவங்க எல்லாரும் சொல்ற மாதிரி நமக்கு அந்த ஒரு ஃபீலிங் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்தாதான் நம்மளால உணர முடியும். ப்ளீஸ் டெஃபினட்டா இந்த மாதிரி விலங்குகள் வந்து ரொம்ப முக்கியம்தான். நம்ம வந்து அந்த எம்பத்தி ரொம்ப முக்கியம்தான். But not definitely not at loss of a human life.